Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, குடும்ப விளக்கு. குடும்பத்திலேயே மூத்த பொண்ணாக பிறந்துட்டா பொறுப்புகள் அதிகம். அதுவும் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னா இந்த மாதிரி நாய்ங்களை நம்பி என்னென்ன வேலைலாம் செய்ய வேண்டியிருக்கு பாருங்களேன். என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? குடும்ப விளக்கு. காலை எழுந்தது முதல் பணம் கேட்டு நச்சரிக்கும் கணவனுடன் சண்டையிட்டாலும் சமையல் வேலையில் மும்முரமாக இருந்தாள் மரகதம். ஏண்டி இப்ப பணம் தருவியா இல்லையா? உனக்கு எதுக்குயா காசு? குடிக்கவும் சீட்டாடவுமா? சல்லி காசு என்கிட்ட இல்லை, போயா. நான் குடிப்பேன், கும்மாளம் அடிப்பேன், உனக்கென்னடி? அது என்ன உங்க அப்பன் வீட்டு காசா? என் மக சம்பாதிக்கிறது. மக சம்பாதிக்கிறதா? தூ, வெக்கமா இல்லை? பொம்பளை பிள்ளை சம்பாத்தியத்தில் தண்ணி அடிக்க நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. ஆமாண்டி, நான் ஆம்பளை தான். அதனால தான் மூணு பிள்ளைய பெத்தேன். புருஷன் குடிகாரனாக இருந்தாலும் நாங்களும் சபலப்படுறதால தான் நீங்கள் அப்பன். நாங்கள் முடியாதுன்னு சொன்னால், ஏய் இங்கே பாரு, உன்னோட பேசிக்கிட்டு இருக்க நேரமில்லை, நூறு ரூபா கொடு. முடியாதியா, என் மக வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம், அதை குடிக்க நான் தரமாட்டேன். என்னடி ரொம்ப பேசுகிற? தே மகளே என்றபடி அவளை ஒரு அறை அறைந்துவிட்டு, எவனாவது கொடுப்பாண்டி, வந்து வச்சுக்கிறேன் என்றபடி கிளம்பினான். நல்ல வேளை சின்னவளுங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போயிட்டாளுக. ம் பெரியவ பாவம் படிக்காம வெளிநாட்டில் போய் வீட்டு வேலை செய்து பணம் அனுப்பி இவள்களை படிக்க வைக்கிறதுக்கு குடும்பத்துக்கும் அவ தான் இப்போ எல்லாமே. அவளுக்கும் காலாகாலத்தில் கல்யாணத்தை முடிக்கணும். குடிச்சே அழிக்கிற இந்த ஆளை நம்பி மூணு புள்ளையும் எப்படி கரையேற்ற போறேன்? எல்லாம் மாறி செயல். வலியும் கண்ணீரை துடைத்தபடி வேலையை தொடர்ந்தாள். மரகதத்தை உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு என்று வாசலில் நின்று கத்தினான் பக்கத்து வீட்டு பையன். இந்தா வாரேன்பா என்றபடி அடுப்பை அணைத்துவிட்டு முகத்தை துடைத்து கொண்டு, தேவியாதான் இருக்கும், வேறு யாரு நமக்கு ஃபோன் பண்ண போறா என்று மனசுக்குள் நினைத்தபடி பக்கத்து வீட்டை அடைந்தாள். வாங்க மதனி, தேவிதான் இப்ப கூப்பிடுவா. ஆமா, என்ன காலையிலேயே சண்டையா? அது எப்பவும் நடக்கிறது தானே. ம் நான் வாங்கி வந்த வர அப்படி. அப்புறம் என்ன சொல்ல, அடிபடுறதும் மிதிபடுறதும் என்னோட காலம்புறவும் தொடர்கதை தான். ஃபோன் மணி அடிக்க, மதனி உங்களுக்காக தான் இருக்கும், எடுங்க. ஹலோ அம்மா, நான் தேவி பேசுகிறேன். எப்படிம்மா இருக்க? ம் நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? எனக்கென்னம்மா, நல்லா இருக்கேன். அப்பா தங்கச்சிங்க? ம் நல்லா இருக்காங்க. எப்பம்மா வருவ? என்னம்மா வந்து என்ன பண்ணுறது? இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகட்டும், நாம் நல்லா வரணுமா, அதுதான் எனக்கு முக்கியம். ஆமாம், என்னம்மா குரல் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா? இ இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொய் சொல்லாதம்மா, உன் குரலே காட்டுதே. அப்பா சண்டை போட்டாரா, அடிச்சாரா? உண்மையை சொல்லுங்க. அது எப்பவும் நடக்கிறது தானே, அதை விடு. உனக்கு கல்யாணம் பண்ணணும், வயசாகுதுல்ல. கல்யாணமா? வெறுமையாக சிரித்தவள், அம்மா முதல்ல தங்கச்சிங்க படிக்கட்டும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் பண்ணிக்கிறேன். என்னம்மா அவங்களுக்கு இப்போ என்ன அவசரம்? அம்மா, எங்களுக்கு நல்ல தாயை கொடுத்த கடவுள் தகப்பனை தப்பா கொடுத்துட்டான். அதோட விட்டானா மூணு பேரையும் பொம்பளை புள்ளையா வேற படைச்சிட்டான்.
என்னை விட்டா அவங்களுக்கு செய்ய யார் இருக்கா? ம் சொல்லுங்க. அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிக்கட்டும். என்னோட வாழ்க்கையை பற்றி அப்புறம் பார்க்கலாம். ம் நீ சொன்னா கேட்கவா போற? அம்மா செலவுக்கு பணம் அனுப்பியிருக்கேன். அப்பா பணம் கேட்டா கொடு. என்னமோ பண்ணி தொலையட்டும். நீயாவது அடி வாங்காம இருப்பல்ல. பணம் கொடுத்தா மட்டும் மாற போறாரா? அது ஜாதி புத்தி. சவகாரம் போட்டு கழுவினாலும் போகாது. அதை விட்டு தள்ளுமா. பணம் வந்ததும் முதல்ல ஒரு செல்போன் வாங்கிக்க. நானா செல்போன்? சரிதான், அதையும் உங்கள் அப்பன் தூக்கி வித்துப்புட்டு தண்ணி அடிச்சுட்டு சீட்டாடிட்டு வந்துடுவான். வீட்டு ஃபோனுக்கு தான் கணேச மாமா இந்த மாதம் பணம் கட்டி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. சரிம்மா, உடம்ப பார்த்துக்கம்மா, நான் அப்புறம் பேசுகிறேன். சரிம்மா. கடல் கடந்த தேசத்தில் கண்ணீரோடு ஃபோனை வைத்த தேவி, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா, உன் பொண்ணு வீட்டு வேலை பார்க்கலம்மா, பல பேருக்கு வீட்டுக்காரியாக இருக்காம்மா. ஏஜென்ட்டை நம்பி வந்து மோசம் போயிட்டோமே. இங்கே வந்து சேர்ந்ததும் டான்ஸ் கிளப்பில் வேலைன்னு சொன்னான். இப்போ தினமும் ஒருத்தனுக்கு முந்தி விரிக்க சொல்கிறான். எனக்கு தினம் தினம் முதலிரவு தாம்மா. என்ன மாதிரி நிறைய பேர் உண்டு. எல்லோருமே மனசுக்குள்ள வேதனையோட உங்ககிட்ட சிரிச்சிட்டு பேசுகிறோம். என்ன செய்ய, எங்கள் நிலமை தெரிஞ்சா நீங்கள் தாங்க மாட்டீங்களே. அதான் இது வரைக்கும் சொல்லலை, இனியும் சொல்ல மாட்டேன். வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். என்னடி தேவி, என்னாச்சு? குடும்ப நினப்பா? நமக்கெல்லாம் துக்கமும் கூடாது, தூக்கமும் கூடாது. இன்னைக்கு எவனோ அவனை சந்தோஷப்படுத்தினாதான் ஊரில் உள்ளவங்க வயிறு நிறையும். வா, மாமா வந்துட்டான் போல, கதவு திறக்கிற சத்தம் கேட்குது என்று தோழி ஒருத்தி ஆறுதல் சொல்ல முகத்தை துடைத்து கொண்டு கிளம்பினாள். இந்த மாதிரி நிறைய பெண்கள் தன்னோட குடும்ப சந்தோஷத்துக்காக எல்லாத்தையுமே இழந்துட்டு வெளிநாட்டில், அதுவும் நம்ம குடும்பத்துக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு சில பெண்கள் இந்த வேலை தேவையில்லை அப்படின்னு அதை விட்டுட்டு கஞ்சி குடித்தாலும் நம்ம வீட்டில் நம்ம கஞ்சி குடிச்சுக்கலாம் அப்படின்னு அதை உதறி தள்ளிட்டு வர்ற பெண்களும் இருக்காங்க. இந்த பெண் செய்யறது நல்லதா கெட்டதா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.